டேய், ஏண்டா இப்போ யாரு விட்டு ஏழு விழுந்து போச்சு இந்த கம்நாட்டி ஆயிடுறான்?
என்ன நம்ம வீட்டார செத்தா போட்டாங்க.
நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன்.
இல்ல நீ செத்தா போட்ட நீ.
அதான்டா இப்ப என்னத்துக்கு ஆயிடுறான்? என்னத்துக்கு ஓவான் ஆயிடுறாங்க?
எதுக்கு ஐயுறாரு?
என் நாட்டுல வந்து வீண் ஆயிடணும்.
துரியோதனா, உன் கூட பிறந்திருந்த கணேசா,
டேய் போய்டா மைக்கு
அது கூட பிறந்திருந்த என்னை கொடுமைகள் செய்வாயோ?
கூட
நாகப்படி வேண்டாம், நீ நாசமா போகுவா.
அட போடா.
அட நாகப்படி வேண்டாம், நீ நாசமா போகுவா.
நாகக்கொடி
அடே பாவி, நான் இந்திர பிரசத்திலே சீர சிறப்போடு இருந்த என்னை மண்டபம் பார்ப்பதாக என்ன வர சொல்லி என்னை லகுவாக சூது ஆடலாம் என்று என்ன அழைத்தி என் நாட்டை வைத்து ஆட சொல்லி, என் தம்பி மாற வைத்து ஆட சொல்லி, என் முத்தாரத்தை ஆட சொல்லி, அடே பாவியாலே,
டேய், எவனா காரி போய் போறான்டா.
நான் புலிவாயில் அகப்பட்டேன்.
நானாடா கேட்டேன்.
அம்மானை போல அழுகிறேனே.
புலிமயில் அகப்பட்டு
அந்த புலிவாயில் அகப்பட்டேன், அந்த மானை போல் அலைகிறேனே. அட பாவியே, அட துரியோதனா, தோத்து விட்டேன். உனக்கு என்னதான் கடைசியாக வேண்டும்? என்னை விட்டுவிடு, நான் சென்று வருகிறேன்.
அடா, சரியான ஆள்ரா, அவனை இப்படியா விட்ட போடுமா?
என்ன பண்ணுவ? சிரிப்பையா?
எம்மாண்டா இவனுக்கு இருமாப்பு இருக்கும்.
என்ன என்ன
இவன் கூட பிறந்தவன் எந்த கம்நாட்டிக்கிறாங்க? இப்ப கூப்பிட்டு அவனை மொத்த பேரையும்.
அதற்கிறாங்க பேரு பீம மகாராஜா, அர்ஜுன மகாராஜா,
டேய், தோற்று போனவன் கரத்திலே ஆயுதம் எதற்கு?
ஆமா,
அவனுடைய ஆயுதத்தை எல்லாம் வாங்கிக்கணும் போ.
அவங்க அவங்க சாமானத்தை வாங்கிட்டா
கொண்டாந்து போட சொல்ற எங்க ஆளுங்க போட சொல்ற அந்த கம்நாட்டி பசங்களை.
மகாராஜா
அங்க எங்க பைத்தியம் இங்க போடா.
அடே
முதல்ல எப்போ நான் அவங்ககிட்ட என்ன போறேன்?
அவன் பெரானு கோவக்கார நாட்டுங்குது. ஐயா சின்ன மகாராஜா, உன் சாமானத்தெல்லாம் கொடு.
ஓ
எங்க பேரு
போடுறா எங்க ஆளுங்கய்யா.
ஆளுங்க தான் வைக்கிறேன்டா எப்பா.
டேய், இன்னும் ஒருத்தன் எங்கடா கொடுக்கல?
ஓ ஐயோ, அவன் என்ன அடிக்கிறான், போய் கேட்டான். நீ கேளு.
நீ போ.
என்னத்துக்கா?
அதெல்லாம் மகாராஜ் மகாராஜ்
ஏய் திரும்புடா அப்படியே.
மகாராஜா,
உன் தம்பி ஆயுதத்தை கொண்டாந்து காலில் போட சொல்ற, ஆயுதத்தை கொடுக்க சொல்றா.
தம்பி பீமா, நீ சொன்ன சொல்லை தள்ளி இந்த பாவினால் வந்த நாடா.
சொன்னதெல்லாம் பாவிவதை கேளப்பா
என் தம்பியே, என் மனது மிகுந்த தம்பி,
புதிய தம்பி
இப்ப எங்க செத்தா போட்டாங்கடா இவனாமா.
நீங்களே செத்தா போட்ட
ஏய்
இல்ல
தம்பி, அவர் கேட்கின்ற ஆயுதத்தை கொடுத்து விடுடா ராஜா.
போய் வாங்கிக்கணுமாடா.
பொறுறாப்பா பொறு.
ஏன்டா அவன் நானும் ஒரு அண்ணன் தானடா.
அண்ணன் தானப்பா? நீ ஒரு அண்ணன் தானே?
அவன் சொன்னா செய்யறான், நான் சொன்னா மறிக்கிறான்.
ஆமா. என்ன பண்ணுவ?
டேய் வாங்கடா, வரிசை நின்றான், நின்றா வரிசையாக தட்டா கையே.
வாசல் போடு பம்மா. தம்பி பீமா, நான் மதியாம அதிகுலந்தி
இரு.
நாங்கள் மணி மாதம் போறோம் ஐயோ.
அவனை கட்ட சொல்றா கைய.
மகாராஜா, எப்ப உனக்கு கை கட்டலாம் கட்டுவாங்க.
டேய் டேய் தர்மா, அவனை கட்ட சொல்றா கைய.
தம்பி பீமா, அண்ணன் வார்த்தை சிரமேற்கொண்டு திக்கு திசையில்லை, ஏன் என்று கேட்பதற்கு யாரும் இல்லை. உறவினம் அல்ல உற்று நோக்கி பார்க்கிறது, பந்தங்கள் எல்லாம் பக்கத்தில் நின்று பார்க்கிறது. தம்பி பீமா,
கேட்டா பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன்.
நம்மளுக்கு அரசாங்கம்.
நம்ம தாயில்லா பிள்ளை போலே நாம் தவிக்கிறோம் தரணியில்.
ஒரே
அந்த தாயில்லா பிள்ளை போலே நாம் தவிக்கிறோம் இப்போது. ஓம் தெய்வமே.
டேய், அவனை உக்கார சொல்றியா இல்லையா? எனக்கு கோபம் வந்து விடும். உக்காருங்க, உக்காருடா.
தம்பி வீமா, அவன் கொத்தடிமை சொல்லி அவன் சொல்லுறான் என்ன செய்வேன்? இந்த தெய்வமும் இல்லையோடா எனது தம்பி பீமா.
டேய் காவல், இதை போலவே இவர் கை கட்டி மண்டியிட்டு இருக்க வேண்டும் ராஜசபையில.
மகாராஜி, ஆமா,
உண்மை அவங்களுக்கு ஜாலியா உட்கார வை.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
சொல்றா அவர்களை.
டேய் சபகா,
ஓ.
காந்தாருடைய அரண்மனையிலே இருக்கின்றாள் திரௌபதை.
ஆமா.
அந்த திரௌபதி இங்க வரணும்.
ஆ, ஆ.
அதனாலே என்னிடத்திலே இருக்கக்கூடிய பிரதிகாமியனை அழைத்து வா.
என்ன பண்ணா? ஆமா. அப்படியாகட்டும். ஓஹோய். ஆமா.
பட்டா தோற்ற பிறகு என்னை வைத்து ஆடினாரா என்று ஒரு இளவழக்கு உண்டாக்கிறான்.
ஆ.
அதனாலே இதுக்கு சரியான ஆள் கிடையாது, நீ கிடையாது.
ஆமா. நாங்களும் இல்ல.
என்னுடைய கழுத்துக்கும் என்னுடைய தோளுக்கும் சரிவுற்று தம்பி துச்சாதனன் இருக்கின்றான்.
ஆ. ஆமா. ஆ. பீடி பையா.
அடா, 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 அடா.
ஆ, ஆ, ஆ.
அதனாலே நான் அழைத்ததாக கிட்ட வாடா பையா இறந்துட்டு.
ஆமா.